வணக்கம்.
இது என்ன மாதிரி என்ன, இது எந்த நாட்டான் சைக்கிள், என்ன மாதிரி, எங்கே இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது?
இது இத்தாலியன் கம்பெனி லீடர் ரைஸ் லீடர் என்று இத்தாலியன் கம்பெனி ஸ்ரீலங்காவில் 100% மேனுஃபேக்சரிங்
ஓ. 100% இலங்கையில் பைக்.
தயாரிக்கப்படுறது பைக் இது. சரியா? இது லீடர் ரெண்டு, இந்த லீடர் ரெண்டு இது ஒரு சார்ஜுக்கு 100 கிலோமீட்டர்ஸ் ஓடும்.
ஓ. ஒருக்கா சார்ஜ் போட்டா?
ஒருக்கா சார்ஜ் பண்ணீங்கன்னா 100 கிலோமீட்டர் ஓடும். இலங்கையிலேயே நம்பர் 1 பைக் இதுதான்.
Leader plus Italian வந்தபடியா லீடர்.
leader. ஓ, இத்தாலியன் லீடர். இது கூடுதலாக இது எக்ஸ்போர்ட்டுக்கு தான் பாவிக்கணும். இந்த கவர்மெண்ட் கேட்டு கொண்டதுக்கு நாங்க லீடரை வந்து இப்போ லோக்கல் மார்க்கெட்டுக்கு விட்டுருக்கணும்.
இங்கே இது வந்து இங்கே தயாரித்து வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறாங்க.
வெளிநாட்டுக்கு அனுப்புறது எக்ஸ்போர்ட். இத்தாலி, யூரோப், யூரோப்புக்கு எக்ஸ்போர்ட் பண்ணினோம்.
அதை விட அண்ணா சொன்னீங்க இதில் ஏதோ டிஸ்கவுண்ட் இருக்காண்டு, இப்போ தற்சமயம் டிஸ்கவுண்ட் போகுதாண்டு.
ஓ, இது வந்து இப்போ 5,49,900 ரூபா.
ஓ.
இதுக்கு இப்போ 50,000 ரூபா டிஸ்கவுண்ட் போகுது.
50,000.
50,000 ரூபா டிஸ்கவுண்ட். மற்றது நீங்கள் இதை பெற்றுக்கொள்றால், லீசிங் ஃபெசிலிட்டியில் பெற்றுக்கொள்றால் 50,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம்.
50,000 ரூபா கையில் இருந்தால் சைக்கிள் எடுத்து கொண்டு போகல.
சைக்கிள் எடுத்துக்கலாம். புஷ் சைக்கிள் பண்ணுற காசுக்கு நீங்கள் இந்த எலக்ட்ரிக் பைக்கை வண்டி கொண்டு வீட்டை கொண்டு போய் உங்களோட பிள்ளைகளை ஸ்கூலுக்கு ஏற்றி இறக்கலாம், டியூஷனுக்கு கொண்டு போகலாம். எல்லா இதுக்கும் உங்களுக்கு ஈஸி.
அப்படி மற்ற
அடுத்தது இப்போ நீங்கள் உங்களோட பெட்ரோல் காசை தான் நீங்கள் இதுக்கு டவுன் பே லீசிங்காக கட்ட போகிறீங்க.
ஓ, பெட்ரோல் காசு.
மாதம் ஒரு 18,000 ரூபா வரும். இப்போ 18,000 ஒரு நாளைக்கு 500 ரூபா படி, 600 ரூபா படி நீங்கள் பெட்ரோல் காசை தான் லீஸாக கட்டுறீங்க.
ஓ. ஓ.
அதனால உங்களுக்கு இதில் ஒரு வெல் அட்வான்டேஜ். அது உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் உங்களுக்கு நாங்கள் இதை உங்களோட இதை தெரியப்படுத்துகிறோம்.
அட்வான்ஸ். மற்ற இந்த சைக்கிள் முழுமையான விலை 5,00,000 4,99,000.
99,000 இப்பத்தியான் விலை.
மற்ற இதில் கலர்கள் இருக்குதானே என்ன?
கலர் இருக்கு, நீலம் இருக்கு, ஒயிட் இருக்கு, ஒயிட்டு பிளாக் இருக்கு.
நீலம் இருக்கு, இந்த ஓ.
அது முடிஞ்சது இப்போ வந்தது.
ஓ.
இப்போ இருக்கிறது நீலமும் ஒயிட் ரெட்டும் இருக்குது.
ஓ. இதுக்கு என்ன எத்தனை யூனிட்? இப்போ நார்மலாக 2 யூனிட் காணுமா? ஒரு 2 யூனிட் என்றால் 90 ரூபாயோட 100 கிலோமீட்டர் போய் வரலாம்.
2 யூனிட் காணும் இதுக்கு. 100 கிலோமீட்டர் போய் வரலாம். ஒரு ரூபாயும் முடியாது உங்களுக்கு.
ஓ, ஒருக்கா நாங்கள் 100 கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபாயும் முடியாது. அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு இதான சைக்கிள்.
ஸ்ரீலங்காவில் தான் இது உற்பத்தி.
உற்பத்தியா?
உற்பத்தி பண்ணி யூரோப்புக்கு எக்ஸ்போர்ட் பண்ணினோம்.
யூரோப் இங்கேருந்து ஏற்றுமதி செய்யணும்.
ஏற்றுமதி செய்கிற இது இத்தாலியன் கம்பெனி ஒன்று வந்து பெரிய மேசிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று செய்து இதை உற்பத்தி செய்து யூரோப் கண்ட்ரிகளுக்கு ஏற்றினோம்.
ஓ. ஏற்றுனமா.
ஏற்றி அங்கே கொண்டு போய் 1000 யூரோ அப்படி விற்கினோம். அங்கே
மற்ற என்ன யூரோப்புக்கு ஏற்றுறதுக்கும் இதுக்கும் ஒரே சேமாக தானே இருக்கும். சிலது பெசலாம் அங்கே ஏற்றுறதுக்கு பிரிமன் அப்படி இல்லையா?
அங்கே ஏற்றுறதுக்காக டேக்ஸ் இல்லை, இங்கே இம்போஸ் பண்ணிக்கல டேக்ஸ் ஒன்று பே பண்ணணும். அது பெரிய டேக்ஸ்.
அதுண்டு. லீசிங் எடுக்கிறாண்ட இவ்வளவு?
அதான் லீசிங்கன்னா நீங்கள் எந்த கம்பெனிலையும் லீஸ் போடலாம்.
ஓ.
எந்த கம்பெனிலையும் லீஸ் போடலாம். பேங்கோ இதெல்லாம் போடலாம்.
நீங்களே இங்கே வந்தால்
ஓ, நாங்களே லீஸ் அரேஞ்ச்மெண்ட் செய்து தருவோம். 50,000 ரூபா காசுல வந்தீங்கள் என்றால், ஒரு கரண்டரோல வந்தீங்கள் என்றால் 50,000 ரூபா காசும் ஓனரும் ஒரு கரண்டர், அவர் அரசாங்க உத்தியோகம் தேவையில்லை.
சைக்கிள். ஓ. தேவையில்லை, எப்படி இருந்தாலும் ஐசியோட வந்தால் சரி
எப்படியா இருந்தாலும் அவர் ஐசியூவில் வந்து அவருக்கு கிரிப்ட் இல்லை என்றால் 15 மினிட்ஸில் இந்த பைசிக்கிளை அவர் தன் வீட்டுக்கு கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாமா? அதை விட இது இந்த இது உள்ள வட்டியும் நல்ல வட்டி என்று சொன்ன நீங்கள்.
இதுக்கு வார பேட்டரி வந்து லித்தியம் பொஸ்பேட் ஒரே பேட்டரியாக வரும். இந்த பேட்டரியில உங்களுக்கு அட்வான்டேஜ் என்றால் பிசிக்கல் டேமேஜ் என்று வராது.
ஓ, வராதோ?
இந்த பேட்டரி பிசிக்கல் டேமேஜாக போச்சு, புரண்டி தெரியலாது, புரண்டியே தாரம் உங்களுக்கு 3 இயர்ஸ் புரண்டி தாரம் பேட்டரி மோட்டர் கண்ட்ரோலருக்கு.
கண்ட்ரோல் இருக்கு.
ஓ, சார்ஜருக்கு 1 இயர். அப்போ உங்களுக்கு 3 இயர்ஸுக்கு என்ன நடந்தாலும் 1 to 1 replacement செய்வினோம்.
ஓ,
இந்த ரிப்பேர் பண்ணி கொடுக்குற விளையாட்டு இல்லை. இப்போ
மற்ற என்ன இங்கே தயாரிக்கிறபடியே இதுக்கு பார்ட்ஸுகள் எல்லாம் நார்மலாக எடுக்கக்கூடியதாக இருக்கு.
பார்ட்ஸுகள் எல்லாம் எடுக்கலாம். அடுத்தது முன்னுக்கும் டிஸ்பிளே, அதை காட்டுங்க.
ஓ
முன்னுக்கும் டிஸ்பிளே, பின்னுக்கும் டிஸ்பிளே. இது பின்னுக்கு டிஸ்பிளே, முன்னுக்கும் டிஸ்பிளே இருக்குது.
ஓ, முன்னுக்கும் டிஸ்க் பிரேக்கா?
அப்போ உங்களுக்கு பிரேக் வந்து சொல்லிட்டா பிடிபடும்.
என்ன சும்மா இதாண்டு ஒன்று லைட் தெரியுது.
அது லொக் பண்ணியிருக்கு. லொக் பண்ணியிருந்தா அது வேண்டுமா?
ஆ லைட்டு கெட் தெரியுமா?
லோன் பண்ணினீங்கண்டா டிஸ்பிளே பாருங்க.
ஓ
ஆன் பண்ணினீங்கண்டா உங்களோட பேட்டரி சார்ஜ் லெவல் காட்டும், பார்க்கிங் காட்டும்.
ஓ,
பார்க்கிங் பார்க்கிங் பட்டன் நீங்கள் அமர்த்தினீங்கள் என்றால் உங்களோட பார்க்கிங் ரிலீஸ் ஆகும்.
ஆமாம், ரிலீஸ் ஆகும்.
பிறகு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீட் விட்டுனா ஓடும்.
ஆ, இது இப்போ வேலை செய்யுதா?
ஓ, முறுக்குனீங்கன்னா ஓடும்.
ஓ,
பார்க்கிங் ரிலீஸ் பண்ணினா அப்புறம் ஓடும். மற்றது உங்களுக்கு கியர் இருக்கு, 1 2 3 அண்ட் இப்போ 1 கியரில், ஓ 1 கியரில் விட்டீங்கன்றால் உங்களுக்கு 38 மட்டும் ஓடும்.
ஆ, 3. ஓ, ஆமாம்,
செகண்ட் கியரில் விட்டீங்கன்னா உங்களுக்கு 50 மட்டும் ஓடும். தேர்ட் கியரில் நீங்கள் விட்டீங்கன்னா 65 மட்டும் ஓடும் உங்களுக்கு.
50 மட்டுமா ஓடும். இதுக்கு என்ன லைசன்ஸ் வேணும் தானே அண்ணா?
சரியா? இதுக்கு லைசன்ஸ் வேணும்.
ஏன்னா 50க்கு மேலே ஓடுறபடியா அதை விட இதில் இருக்கிற சார்ஜுக்கு எவ்வளோ ஓடுமெண்டெல்லாம் பார்க்கலாமா?
ஓ, லைசன்ஸ் வேணும். பார்க்கலாம், பர்சன்டேஜ் காட்டும்.
ஓ, மற்ற என்ன இது பின்னுக்கு இதையும் பார்ப்பேன் டிக்கர்.
சீட்டை நீங்கள் இடப்பக்கம் திருப்பினீங்கடா கீயை சீட் திறந்து பாருங்க,
ஓ, ஆ, லொக்கடை ஓடுமா? நார்மலாக இருக்க சார்ஜர்கள் இருக்குது. ஒரு ஹெல்மெட் வைக்கலாம். அதை விட சாமான்கள் கூடுதலாக வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
வைக்கலாம், வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த பின்னுக்கு இருக்கிறவருக்கு கார்டும் இருக்குது.
எவ்வளோ நேரம் பிடிக்கும்? எவ்வளோ நேரம் பிடிக்கும் இது சார்ஜ் போட?
விழாமல் 3 to 4 ஹவர்ஸுக்குள்ள ஃபுல் சார்ஜ் ஆகும்.
அதை விட கூடுதலாக அந்த ஸ்கூலு போகிறார்கள், டியூஷனுக்கு போகிறார்கள், ஏற்றி இறக்குறது அப்படியானவைக்கு நல்லது, இலகுவானது. ஏனென்றால் ஒரு ரூபாயும் முடியான்னு சொல்லியிருக்கிறார். 2 யூனிட்டில் 100 கிலோமீட்டருக்கு மேலே போகுமா?
2 யூனிட்டும் முடியாது, 1.5 யூனிட் தான் முடியும்.
முடியாதா? அப்படி என்ன ஒரு 90 ரூபா 80 ரூபா காசு ஒரு 2 யூனிட்டுக்கு முடியுமாண்டா நான் ஒரு 100 கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்குது. மற்ற பொரண்டியும் கொடுக்கணும் தேவையான அளவுக்கு. 2 வருஷம் என்னென்ன 3 வருஷம் பொரண்டி.
3 வருஷம், 3 வருஷம் பேட்டரி ஏற்றி எல்லாத்துக்கும் 3 வருஷம் வாரண்டி இருக்கு.
இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் வேம்படி சந்தையிலான் இருக்குது. நான் உங்கள் நம்பரை போடுறேன் நான் நீங்கள் எடுத்து தெளிவான விவரங்களை போஸோட கதைச்சு கொள்ளலாம்.
போடுங்க நம்பர். அடுத்த இது உங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த சைக்கிளை பார்த்தோன்னே யாரும் பேட்டரி சைக்கிள்னு முன்னுக்கும் சொல்ல மாட்டேங்க.
சொல்ல லுக்கிங்காக இருக்குது.
இதை பார்த்தீங்கன்னா பெட்ரோல் சைக்கிள் மாதிரி தான் இருக்கு முன்னுக்கு.
ஓ, மற்ற கிங் குட்டை நல்லா இருக்கு.
அப்ப உங்களுக்கு இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து வார மாடல் மாதிரி பெட்ரோல் பைக் மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, இது பேட்டரி சைக்கிள் மாதிரி ஃபீல் பண்ண மாட்டீங்க, பெட்ரோல் பைக் மாதிரி தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
பெட்ரோல் பைக். மற்ற கூடுதலான சைக்கிளும் இங்கே விலப்பட்டு கொண்டிருக்கு.
ஓ, அடுத்தது உங்களுக்கு டயர் வந்து ப்ளஷர் சும்மா பெட்ரோல் பைக்குக்கு போடுற 90 90 10 டயர் தான் இருக்குது.
நார்மலாக அந்த டயர்
ஓ, அதை விட இன்னொரு இதில் அட்வான்டேஜ் என்னென்றால் ரிவர்ஸும் இருக்குது. ரிவர்ஸும் இருக்கிறபடியாக நீங்கள் ஒரு சின்ன இதுகளுக்கு போய் இதை என்னட்டு பின்னுக்கு தள்ளலாம் என்றால் ரிவர்ஸ் அடிச்சு எடுக்கலாம்.
ரிவர்ஸ் எடுத்து ஓ அப்படி வசதி.
ரிவர்ஸ் எடுத்தால் ஃபோன் சார்ஜ் பண்ணலாம்.
ஃபோன் சார்ஜ் பண்ணலாம்.
வீட்டை நீங்கள் ஃபோன் சார்ஜ் பண்ண டைம் இல்லாட்டி குயிக்காக ஃபோன் சார்ஜ் பண்ணும்.
மற்றது அந்த கெட்டு இது வந்து ஒரு அழகான தோட்டத்தில் இருக்குது. இந்த இது ரெண்டும் சிக்னல் இங்கே வருது.
இல்லை, பார்க் லைட் அது.
பார்க் லைட்டு முன்னு கெட்டு கீழேயே பார்க் லைட் வருது.
ஓ, பார்க் லைட் பாருங்க, வீட்டுக்குள்ளேயே பார்க் வருது. இது பார்க் லைட், இது ஹெட்லைட்,
ஓமோ பார்க் லைட் முன்னுக்கு வருது, ஹெட் லைட் இது சிக்னல் மேலே வருது.
இது சிக்னல். மேலுக்கு வர சிக்னல்.
இந்த ஒரு நல்ல ஒரு அழகான தோட்டம் முன் பக்கங்களை உங்களை பார்க்கவே தெரியும். அதை விட உங்களுக்கு இலகுவான சைக்கிள், செலவு குறைஞ்சது. பெட்ரோல் நீங்கள் பெட்ரோல் அடிக்கிற காசுக்கு தான் இந்த சைக்கிளை வேண்ட போறீங்க. உண்மையாக சொல்லு.
பெட்ரோல் அடிக்கிற காசுக்கு நீங்கள் அந்த காசிலே டவுன் பேமெண்ட்டை கட்டலாம். லீசிங்க
ஓ அதை விட
கட்டக்கூடிய மாதிரி இருக்கு.
இதுதான் லீடர், இந்த சைக்கிளோட பேர். இது வந்து ரைஸ், இது கம்பெனி பிராண்டோட பேர், இத்தாலியன் பிராண்ட்.
ரைஸ் லீடர்
இலங்கையில் தான் அசம்பிள் பண்ணினோம், பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பினோம். யூரோப் கண்ட்ரிக்கு கூட அனுப்பி கொண்டிருக்கிறான். இவன் இங்கே வந்து தற்சமயம் விற்பனைக்காக கொஞ்சம் சைக்கிள் விட்டு கொண்டிருக்கிறான். கூடுதலாக இந்த சைக்கிள் விற்பனைக்கு வந்து கொண்டிருக்குன்னு தானே.
வந்து கொண்டிருக்கும். வந்து இப்போ அந்த தீபாவளி அண்டி தான் இது விலைக்கு வந்திருக்குது. இந்த மாடல் ஆக விலை குறைஞ்சது.
ஆனால் தீபாவளிக்கு 1 லட்சம் ரூபா குறைச்சி கொடுத்தீங்க. மற்ற சைக்கிள் பெட்ரோல்
இல்லை, அது பெட்ரோல். இதே கம்பெனியில் பெட்ரோலும் இருக்குது, அது 1 லட்சம் குறைவு. இது வந்து பேட்டரியில இதில் இதுக்கு 50,000 டிஸ்கவுண்ட் போகுது.
50,000 ரூபா இதுக்கு இப்போ டிஸ்கவுண்ட் போகுதோ.
நீங்கள் ஒரு 50,000 கட்டி புஷ் சைக்கிள் ஒன்று வேண்டாமல் நீங்கள் 50,000 கட்டி போட்டு நீங்கள் அதுக்கு பெட்ரோல் பைக் கொண்டு வேண்டி பெட்ரோல் அடிக்கிற காசை நீங்கள் லீஸுக்கு கட்டலாம்.
ஓ ஓ ஓ உண்மைதான்.
நீங்கள் ஒரு சொல்லுங்களேன், ஒரு நாள் வேலைக்கு, ஒரு நாள் கூலிக்கு வேலைக்கு போகிற ஒரு குடும்பமும் இதை வேண்டி தங்களோட பிள்ளைகளை மற்றவர்கள் ஒரு ரிச்சான பீப்புளோட நீங்கள் ஈக்குவலாக ட்ராவல் பண்ணலாம்.
ஓ உண்மைதான் உண்மைதான்.
அதோட உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ்.
மற்ற இந்த சைக்கிள் வந்து இப்போ தேவையான அளவு இருக்குத்தானே, இப்போ எடுக்கக்கூடிய மாதிரி தேவையான அளவுக்கு கலரும் இருக்குது, தேவையான கலரு.
தேவையான ஸ்டாக்ஸ் இருக்கோ, கலர்ஸும் இருக்குது.
நன்றி அண்ணா உங்கள் தகவலுக்கு.
அடுத்த இது இந்த பைக் நீங்கள் ஓடும் பொழுது பெட்ரோல் பைக் ஓடுற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த பேட்டரி பைக் ஃபீல் பண்ண மாட்டீங்க.
உண்மை.
அவ்வளோ நல்ல ஹெவியாக அடிச்சிருக்கிறான் யூரோப்புக்கு ஏற்றுறபடியால் பேட்டரியால் எல்லாம் ஒரே பேட்டரியா லித்தியம் பாஸ்பேட் நியூ டெக்னாலஜி 2025 technology battery தான் போட்டிருக்குது.
ஓமாம். ஓ நல்லா இருக்கு
இந்த மெட்ட வேற கம்பெனிகள் விற்கிற சைனா பைக்குகள் மாதிரி 6 பேட்டரி 5 பேட்டரி போட்டால் அதுகளுக்கு ஒரு வருஷம் போக நீங்கள் சார்ஜ் போடலாம், ஊதிடும், ஊதி வடிச்சிடும்.
போட்டிருக்கா. ஓமாம்.
இது ஒன்றும் ஊதாது. நீங்கள் எவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் கட்டாகும், எவ்வளோ நேரமும் நீங்கள் சார்ஜை போட்டுட்டு விட்டு நீங்கள் நித்திர கொள்ளலாம்.
ஓ அது மற்றது நீங்கள் புரண்டியும் கொடுக்குறீங்களா?
ஓ, 3 இயர்ஸ் வாரண்டி.
மூன்று வருஷத்துக்கு.
ஆனால் நார்மலாக நீங்கள் வடிவாக பாத்தீங்கன்னா 6 இயர்ஸ் பாவிக்கும்.
ஓ, மற்றது இதுதான் இந்த கம்பெனியோட பேர் ரைஸ். இந்த சைக்கிள்கள் பற்றி மேலதிக தகவலுக்கு நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். எடுத்து தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.